புதுவயலில் புதிய பேருந்து நிலையத்தில் மினி பேருந்து சேவையை தொடங்கி வைத்த முன்னாள் அமைச்சர் தென்னவன். தமிழகம் முழுவதும் அரசு பேருந்துகள் செல்லாத பகுதிகளுக்கு மக்களின் பயன்பாட்டிற்காக தனியார் மூலம் மினி பேருந்துகளை இயக்க அரசு அனுமதி அளித்துள்ளது. இந்நிலையில் புதுவயலிலிருந்து பீர்க்கலைக்காடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு பேருந்து வசதி இல்லாததால் அப்பகுதியில் மினி பேருந்தை இயக்குவதற்கு வட்டார போக்குவரத்து துறை சார்பில் அனுமதி அளிக்கப்பட்டு மினி பேருந்து சேவை தொடக்க விழா இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் தென்னவன் கலந்து கொண்டு புதுவயல் புதிய பேருந்து நிலையம் வழியாக அரசவயல் விளக்கு, பெத்தானந்தல், ஆம்பக்குடி விளக்கு, மித்ராவயல், ஜெயங்கொண்டான், பீர்க்கலைக்காடு வழியாக புதுவயல் வரை சென்று திரும்பும் மினி பேருந்து சேவையை தொடங்கி வைத்தார். பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து எதிர்பார்த்த பேருந்து சேவை கிடைத்துள்ளதால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மற்றும் அப்துல் காதர் மோட்டார் சர்வீஸ் பஸ் உரிமையாளர் அஜ்மீர். இந்நிகழ்ச்சியில் புதுவயல் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் பகுர்தீன் அலிபாய், சிவகங்கை மாவட்டம் சிறுபான்மை பிரிவு துணை அமைப்பாளர் சையது சேட்டு, காரைக்குடி மாமன்ற உறுப்பினர் முகமது சித்திக், வட்ட செயலாளர் முகமது கனி, காரைக்குடி மாநகர இளைஞரணி அமைப்பாளர் தினகரன், ரெஜினா ரோடு வேஸ் உரிமையாளர் முஜிபுர் ரஹ்மான், மாணவன் வெங்காயமாண்டி உரிமையாளர் அமீன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.